சூப்பர் முஸ்லிம் சேனலுடைய பேச்சாளராக சகோதரர் முஸ்தபா இன்னைக்கு தமிழ் உலகத்தில் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட இணையத்தினூடாக மெல்ல வளர்ந்து வரும் வழிகேட்டு கொள்கையை வந்து இவர் பேசிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக 12 13 வழிகேடுகளை சுட்டி காட்டிடலாம் என்னென்னு. இவங்க வந்து ஈமானுக்கு வேட்டு வைக்கக்கூடிய பல அம்சங்களை பிரகடனப்படுத்தி வராங்க. முதலாவது அஹ்லுசுன்னாவல் ஜமா என்போர் பற்றி தவறான விளக்கம். அடுத்தது 2050க்குள்ள தஜ்ஜாலுடைய வருகை, யாப்ஜூஜ் மாப்ஜூஜ் வெளிப்பட்டு விட்டார்கள், அடிமை தன் எஜமானியை பெற்றெடுப்ப என்ற டெஸ்ட் பேபி தான் குறிக்குது, நபிமார்களின் தாவா கிலாஃபத்தை நோக்கி இலக்காக கொண்டது, ஷைத்தானின் கொம்பு என்பது சவுதியின் எழுச்சி, இப்படியெல்லாம் வளரிட்டு இருக்கிறாங்க. கியாம நாள் பற்றிய முன்னறிவிப்புகளை நிதர்சனத்தை வைத்தே நாம் அணுக வேண்டும், மார்க்கத்தை ஆய்வு செய்ய மௌலவியாக தேவையில்லை, இப்படிலாம் சொல்றாரு அவரு. சூரியன் மேற்கில் உதித்திச்சு, தௌபாக்கு இனி இடம் கிடையாது, அதிசய பிராணி என்பது இஸ்ரேலுடைய ஆட்சி, நபி அவர்கள் வந்தது கிலாஃபத்தை நிலைநாட்ட, அடுத்து முற்படுத்த வேண்டியது அக்கீதா தான் தவிர ஆட்சி கிடையாது. அப்புறம் சவுதியை வந்து சலஃபுகள் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறார்கள். இப்படியெல்லாம். அடுத்தது இஸ்லாமிய வரலாறு தெரியாம வளர்றது, இளைஞர்களை கவர் பண்ற மாதிரி டாபிக்லாம் போடுறது, வழிகேடான டாபிக்களை வழிகேடை பரப்புறது, இது போன்ற வழிகேடர்களை விட்டும் உம்மத்து வந்து தூரமாக இருக்கணும். அப்பாவி இளைஞர்கள் வந்து இவர் பேச்சு நல்லா இருக்கேன்னு சொல்லி இவர் பின்னாடி போகிறாங்க. எல்லாம் பாதுகாக்கணும். இளைஞர்களுக்கு மார்க்க கல்வி சரியான முறையில் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த வழிகேடனை விட்டு அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாப்பானாக. இன்னும் சொல்லணும்னா நிறைய வழிகேடுகள் உள்ளன.